ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Before listening to this audio, as I have been requesting you everyone, please go to your room, close doors and windows, switch off lights and make it dark, switch on the audio and then close your eyes to visualize the vibration of Bhagavad Gita and keep listening to the audio. <clears throat> எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நம்ம 12 சாப்டர் முடிச்சிருக்கோம். என்னென்ன பார்த்தோம்? முதல்ல ஸ்லோகம் பார்த்தோம், அடுத்தது பதச்சேதம் தெரிஞ்சுட்டோம், அதுக்கப்புறம் அன்வயக்கரம் செய்த சமஸ்கிருத பதங்களுக்கு மீனிங் தெரிஞ்சுட்டோம், அதுக்கும் அதனுடைய சம்மரி பார்த்தோம், சம்மரியை தொகுத்து வழங்கினோம். இப்போ இந்த 12வது அத்தியாயத்தில் மொத்தம் 20 ஸ்லோகம் இருக்குது. அந்த 20 ஸ்லோகத்துக்குள்ள எல்லா சம்மரியும் தொகுத்து சொல்ல போகிறோம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத துவாதசோத்தியாயः பக்தி யோகः. இந்த இது மீனிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சாப்டரை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. இந்த 12வது அத்தியாயத்தில் ஸ்லோகம் 1லேருந்து 5 வரை சகுண நிர்குண பிரம்ம உபாசனைகள் பற்றி சொல்கிறார். அடுத்தது 6லேருந்து 12 வரை சகுண பிரம்ம உபாசனை முறைகள், அதாவது ஈஸ்வர உபாசனைகள் எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றி சொல்கிறார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்லோகம் 13லேருந்து 20 வரை யார் யார் கிருஷ்ணருக்கு பிரியமானவர்கள், அதாவது என்னென்ன ட்ரைட்ஸு, என்னென்ன கேரக்டர் இப்படிலாம் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்கிறார். ஸோ நம்ம முதல்ல அந்த ட்ரைட்ஸ்குள்ளே இருப்போமான்னு பார்ப்போம், அவருக்கு பிரியமானவர்களாக இருப்போம் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அது செய்கிறதுக்கு முயற்சி செய்வோம். இப்போ நேராக மீனிங் ஆரம்பிச்சிருவோம். இந்த 1வது ஸ்லோகம் மட்டும் அர்ஜுனன், மீதி 19 ஸ்லோகமும் கிருஷ்ண பரமாத்மா தான் சொல்கிறார். அர்ஜுனன் 1வது ஸ்லோகத்தில் ஒரு பெரிய கொஸ்டினே போடுறான். எப்போதும் யோகத்தில் நிலைத்திருக்கின்ற எந்த பக்தர்கள் உன்னை வழிபடுகிறார்களோ, இன்னும் யார் புலன்களால் அறிய முடியாத அழிவற்ற பிரம்மத்தை நாடுகிறார்களோ அவர்களுள் யார் யோகத்தை நன்றாக அறிந்தவர்கள்? அதாவது பகவானை உருவ நிலையில் வழிபடுகின்ற பக்தி யோகியா அல்லது உருவமற்ற நிலையில் அணுகுகின்ற ஞான யோகியா? இவற்றுள் யார் யோகத்தை நன்றாக அறிந்தவர்கள்? மனத்தை என்னிடம் வைத்து யோகத்தில் நிலை பெற்று மேலான ஸ்ரத்தையுடன் கூடி யார் என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் மேலான யோகிகள். இது எனது கருத்து.
ஆனால் யார் சொல்லால் விளக்க முடியாததும் தோற்றத்திற்கு அப்பாற்பட்டதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாறாததும் அசைவற்றதும் நிலைத்ததும் அழிவற்றதுமான பிரம்மத்தை வழிபடுகிறார்களோ அவர்கள் என்னாலேயே அடைகிறார்கள். புலன் கூட்டங்களை நன்றாக வசப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி உயிர்களுக்கும் நன்மையை செய்து யார் பிரம்மத்தை வழிபடுகிறார்களோ அவர்களும் என்னையே அடைகிறார்கள். நிர்குண பிரம்மத்தில் மனத்தை வைக்கின்ற அவர்களுக்கு முயற்சி அதிகம் வேண்டும். ஏனெனில் உடல் உணர்வு உடையவர்களுக்கு நிர்குண பிரம்மநெறி கஷ்டப்பட்டு அடையப்படுகிறது. அர்ஜுனா, யார் ஆனால் எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து என்னையே மேலான கதியாக கொண்டு வேறு எதையும் நாடாமல் யோகத்தால் என்னையே தியானித்து வழிபடுகிறார்களோ அவர்களை நான் கரையேற்றுகிறேன். மேலும் அர்ஜுனா, யார் என்னிடம் மனத்தை செலுத்தி வழிபடுகிறார்களோ அவர்களை நான் மரணம் நிறைந்த வாழ்க்கையை மரணம் நிறைந்த வாழ்க்கை கடலிலிருந்து விரைவில் கரையேற்றுகிறேன். அர்ஜுனா, என்னிடமே மனத்தை நிறுத்து, என்னிடம் நீ புத்தியை செலுத்து, இனி நீ என்னிடமே வசிப்பாய், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அர்ஜுனா, இனி என்னிடம் மனத்தை உறுதியாக அர்ஜுனா, இனி என்னிடம் மனத்தை உறுதியாக நிறுத்துவதற்கு முடியாவிட்டால் அப்போது ஈடுபாட்டுடன் கூடிய இடைவிடாத பயிற்சியால் என்னை அடைய நீ முயற்சி செய். பயிற்சியிலும் ஒழுங்குமுறையுடன் இருக்க முடியாவிட்டால் எனக்காக வேலை செய்பவனாக இரு. எனக்காக வேலைகளை செய்தாலும் நீ நிறைநிலையை அடைவாய். இனி இதை கூட செய்வதற்கு முடியாவிட்டால் பிறகு என்னில் இணைந்தவனாக, தஞ்சம் அடைந்தவனாக, சுய கட்டுப்பாடு உடையவனாக எல்லா வேலைகளின் பலன்களையும் நீ துறந்துவிடு. பயிற்சியை விட அறிவு மேலானது. அறிவை விட ஆழ்ந்த சிந்தனை மேலானது. ஆழ்ந்த சிந்தனையை விட வேலைகளின் பலன்களை துறப்பது மேலானது. ஏனெனில் தியாகத்தில் இருந்து விரைவில் அமைதி கிடைக்கிறது. எல்லா உயிர்களிடமும் வெறுப்பற்றவனாக, நண்பனாக, கருணை உடையவனாக, தான் என்ற எண்ணம் இல்லாதவனாக, ஆணவம் அற்றவனாக, சுக துக்கங்களில் சமமாக இருப்பவனாக, பொறுமை உடையவனாக இருக்கும் எனது பக்தன் எனக்கு பிரியமானவன்.
மேலும் எப்போதும் மகிழ்ச்சி உடையவனாக, யோகியாக, சுய கட்டுப்பாடு உடையவனாக, அசைக்க முடியாத உறுதியுடையவனாக எவனொருவன் என்னிடம் மனம் மற்றும் புத்தியை அர்ப்பிக்கும் எனது பக்தனோ அவன் எனக்கு பிரியமானவன். மேலும் யாரால் இவ்வுலகம் துன்பப்படுவதில்லையோ, எவன் ஒருவன் உலகத்தால் துன்புறுவதில்லையோ, இன்னும் யார் களிப்பு, கோபம், பயம், கலக்கம் ஆகிய இவற்றிலிருந்து விடுபட்டவனோ அவனும் எனக்கு பிரியமானவன். ஆசையற்றவன், தூயவன், திறமைசாலி, பற்றற்றவன், பயம் இல்லாதவன், எல்லா விதத்திலும் தன் முனைப்புடன் செயல்புரிவதை விட்டவன் யார் எனது பக்தனோ அவன் எனக்கு பிரியமானவன். எவனொருவன் மகிழ்வதில்லையோ, வெறுப்பதில்லையோ, வருந்துவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, நன்மை தீமைகளை செயல்புரிவதை விட்டவனோ, எவன் ஒருவன் பக்தி உடையவனோ அவன் எனக்கு பிரியமானவன். எதிரியிடமும் நண்பனிடமும் அதுபோல் மானத்திலும் அவமானத்திலும் குளிரிலும் சூட்டிலும் சுகங்களிலும் துக்கங்களிலும் சமமாக இருப்பவன் மற்றும் பற்று அற்றவன் எனக்கு பிரியமானவன். புகழ்ச்சி இகழ்ச்சி இந்த இரண்டையும் சமமாக கருதுபவன், மௌனமாக இருப்பவன், எதை கொண்டாவது அதாவது எப்படியாவது திருப்தி அடைபவன், இருப்பிடம் இல்லாதவன், நிலைத்த அறிவு உடையவன் மற்றும் பக்தி உடையவன் எனக்கு பிரியமானவன். எந்த பக்தர்கள் ஸ்ரத்தையுடன் என்னையே கதியாக கொண்டு இங்கே கூறியது போல் இந்த அமிர்தம் போன்ற தர்மத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். உபனிஷதமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் இடையே நடந்த உரையாடலும் ஆகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் பக்தி யோகம் என்ற தலைப்பு கொண்ட 12ஆம் அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமாப்தம். இதற்குரிய டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்து பயனடையலாம். தன்யவாதங்கள்.